நண்பர்களுக்கு வணக்கம். மாடி தோட்டத்தில் தோட்டம் வச்சு மகசூல் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஹிமாலய பிரயத்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னாக்கா இந்த கொடி காய்கறிகள் அதில் பெண் பூ வர்றதுக்கே ரொம்ப சிரமம். நம்ம பெண் பூ எப்படி வர வைக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொடி காய்கறிகளில் பெண் பூக்கள் அதிகமாக வர்றதுக்கு இப்போ இந்த 3 பொருளையும் வச்சு ஒரு திரவ உரம் தயார் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த 3 பொருள் என்ன அப்படின்னு நம்ம முதல்லேருந்து பார்த்தோன்னா, இது கொண்டக்கடலை மாவு. இந்த கொண்டக்கடலையை சன்னா அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை மூக்கு கடலை, சிக்பி அப்படின்னு இதுக்கு நிறையா பேர் இருக்குது. இதில் வந்துட்டு அதிக அளவில் potassium, magnesium, manganese, sulphur, selenium, zinc எல்லா விதமான சத்து பொருள்களும் இதில் இருக்குது. அதோட கூட புரதமும் அதிகமாக இருக்குது, நார் சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால தான் இதை உடற்பயிற்சி செய்கிறவங்கெல்லாம் அதிக அளவில் இதை சாப்பிடுவாங்க. இதிலேருந்து பொட்டாசியம் சத்து நமக்கு செடிகளுக்கு, அதாவது கொடி காய்கறிகள் பூக்கிறதுக்கு தேவையான அந்த பொட்டாசியம் சத்து இதிலேருந்து கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா பரங்கி விதை. இதை கடையில் தான் வாங்கியிருக்கோம். இப்போ பரங்கி காய் வீட்டில் சமைக்கலை. அப்படி ஒரு வேளை பரங்கி காய், பூசணிக்காய், மஸ்க் மெலான், வாட்டர் மெலான் இதையெல்லாம் நாம் வீட்டில் உபயோகப்படுத்தினோன்னா அதிலேருந்து விதையும் அந்த உள்ள அந்த நார் நாராக இருக்கிறதையும் எடுத்து வெளியே போடுறோம் பாருங்கள். அதை மிக்சியில் போட்டு அரைச்சி கூட நம்ம இந்த பரங்கி விதையை காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பரங்கி விதையிலையும் அதிக அளவில் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இந்த பாஸ்பரஸ் சத்து தான் பூக்கள் உருவாகிறதுக்கு ரொம்ப முக்கியம். அதோட ஜிங்க்கு, மெக்னீசியம், அடுத்தது மெக்னீசியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் தாவரங்கள் பூக்கிறதுக்கு. இந்த மெக்னீசியம் தான் அந்த நரம்புகள், அதாவது செல்கள் சரியாக செயல்படுறதுக்கு வேண்டிய அந்த சக்தியை கொடுக்குது. அதே மாதிரி இங்கே இது பார்த்திங்கன்னாக்க பெருங்காயம், வீட்டில் நாம் சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற பெருங்காயம்தான். இந்த பெருங்காயத்துலேயும் இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், அதாவது செடிகளுக்கு வேண்டிய எல்லா விதமான எசென்ஷியல் நியூட்ரியன்ஸும் இந்த பெருங்காயத்துலேயும் இருக்குது.
பெண் பூக்கள் அதிக அளவில் பூக்கிறதுக்கு 3 சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. முதல் சத்து என்னன்னு பார்த்தோம்னாக்க பொட்டாசியம். இதை சாம்பல் சத்துன்னு சொல்லுவாங்க. இது மிக மிக முக்கியமான ஊட்டச்சத்து.
தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை செய்வதற்கு, அதாவது ஃபோட்டோசிந்தசிஸ், இது உதவியாக இருக்குது. எப்படி உதவியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இந்த பொட்டாசியம் சத்து இலை துளைகள் வழியாக எந்த அளவுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு கார்பன் டை ஆக்சைடு உள்ளே வரணும், ராத்திரியில் எந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகணும் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுறது இந்த பொட்டாசியம்.
உணவூட்ட பொருள்களையும் செடியோட எல்லா பாகங்களுக்கும் கடத்துறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து செடியில எவ்வளவு தண்ணி இருக்கணும், எவ்வளவு தண்ணியை ஆவியாக்கி வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த பொட்டாசியம் ரொம்ப ரொம்ப அவசியம். செடிகளுக்கு எலக்ட்ரிக்கல் தூண்டுதலை கொடுக்கறதுனால இந்த செடிகளில் எவ்வளவு மொட்டுக்கள் வைக்கணும், பூக்கள் பூக்கணும், அந்த பூக்கள் வந்து பழமாகணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது உதவி பண்ணுது. அதனால தான் சாம்பல் சத்தை ஃப்ரூட் மேக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மெக்னீசியம். இந்த மெக்னீசியத்திலையும் சிறந்த சத்துக்கள் இருக்குது. இது வந்துட்டு செடிகளோட எல்லா பாகத்துக்கும் சத்துக்களை கடத்துறதுக்கும் நொதிகளை தூண்டி இந்த செடிகள் பூக்கள் உற்பத்திக்கும் இந்த மெக்னீசியம் உதவி பண்ணுது. அதோட கூட போட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கைக்கு குளோரோஃபில் பச்சையத்தோட ஆக்கத்துக்கு மெக்னீசியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பச்சையத்தோட ஒரு முக்கியமான உட்கூறே மெக்னீசியம் தான். செடிகள் பச்சையாக இருந்தால் தான் நமக்கு வந்துட்டு அந்த ஆரோக்கியமான செடியில இருந்துட்டு பூக்கள் வர்றதுக்கு உதவியாக இருக்கும். அதோட கூட இந்த மெக்னீசியம் சத்துக்களை கடத்துறதுக்கும் உதவியாக இருக்குது.
செல் பிரிதலுக்கும் புரத உற்பத்திக்கும் கூட இது ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த மெக்னீசியத்தை பாஸ்பரஸ் கேரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ்பரஸை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இந்த மெக்னீசியம் தான் எடுத்து செல்லும். முக்கால்வாசி செடியோட நுனி பகுதியில் மெக்னீசியத்தோட அளவு அதிகமாக இருக்கும். காரணம், நுனி பகுதியில் தான் இந்த பூங்கொத்துக்கள் உண்டாகும். அதனால் இந்த மெக்னீசியத்தை மொபிலைசிங் பொருள், அதாவது நகர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. மெக்னீசியத்தோட அளவு செடிகளோட உச்சியில் அதிகமாக இருக்கிறதுனால அது என்ன செய்யுதுன்னா, அந்த உச்சி பகுதியில் நொதிகளை தூண்டி பூங்கொத்துக்கள் வளர்றதுக்கு உதவி பண்ணுது. அதோட கூட செடிகளுக்கு நோய்கள் வராமலும் இது பாதுகாத்துக்குது. ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டியும் இந்த மெக்னீசியத்துக்கு இருக்குது.
அடுத்து கால்சியத்தோட வேலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, அதாவது பெருங்காயத்தில் கால்சியம் அதிகமாக இருக்குது. எதுக்காக இப்போ பெருங்காயத்தை சேர்த்துருக்கோம்னாக்க, இந்த கால்சியத்துக்காக தான் நாம் சேர்த்துருக்கோம். கால்சியம் மற்றும் இரும்புக்காக. கால்சியம் செடிகளுக்கு அந்த உறுதித்தன்மையை கொடுக்கும். வேர்களுக்கு உறுதித்தன்மை, வேர்கள் உறுதியாக இருந்தால் தான் செல்கள் உறுதியாக இருக்கும். அதோட கூட இந்த செல் சுவர்கள் உறுதியாக இருந்தால் தான் செடிகள் எல்லாம் அப்படியே சோர்ந்து விழுகாம நிறையா செல் டிவிஷன் ஏற்பட்டு செடிகள் பெருசாக வளர்றதுக்கும் உதவியாக இருக்கும். அது தவிர பெருங்காயத்தில்
பாஸ்பரஸும் பொட்டாசியமும் அதிகமாக இருக்குது. ஆக இந்த 3 பொருளையும் நாம் சேர்த்து ஒரு உரமாக தயாரித்து செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த செடிகள் பூத்து காய்கள் காய்க்கும்.
இப்போ இந்த 3 பொருளையும் வச்சு எப்படி இதை நாம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பாட்டில் மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே கடலை மாவை போட்டுக்குவோம். கடலை மாவை போட்டாச்சு. அடுத்து வந்துட்டு இந்த பரங்கி விதையை மிக்சியில் போட்டு எடுத்துக்குவோம். மூணாவதாக இந்த பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். இந்த பரங்கி விதையும் மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 500 ml தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு மூடி நிழலில் வச்சிடலாம். ஒரு நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு நாள் கழித்து எடுத்து இதை வந்து 5 லிட்டர் ஆக்கி நாம் வந்து இந்த கொடி காய்கறிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். கொடி காய்கறிகளில் சில செடிகளில் வந்துட்டு, அதாவது சில வகையில் இப்போ சொரக்காய் பார்த்திங்கன்னா அதில் ஆண் பூ தனியாக இருக்கும், பெண் பூ தனியாக இருக்கும். பரங்கிக்காயிலையும் அப்படி தான். அடுத்து வந்துட்டு நாம் பார்த்தோன்னாக்கா இந்த பீக்கங்காய், நுரை பீர்க்கன், பாவக்காய் இதில் எல்லாம் ஆண் பூக்களும் பெண் பூக்களும் தனித்தனியாக இருக்கும். இந்த பெண் பூக்கள் நிறையா வராது. முதல்ல ஆண் பூக்கள் தான் வரும், அப்புறம்தான் பெண் பூக்கள் வரும். ஒரு நாள் நிழலில் வச்சுருந்ததுக்கு அப்புறம் இந்த உரத்தை மாடிக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா ஊறி போயிருக்கு. இதை ஒரு குச்சியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சின்ன பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த தண்ணியில் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒன்றும் அளவெல்லாம் ஒன்றும் இல்லை, நமக்கு எவ்வளவு தேவையோ அது மாதிரி ஊற்றிக்கலாம். அதிகமாக போனாலும் ஒன்றும் சிரமம் கிடையாது. தயார் பண்ணும் பொழுது 5 லிட்டர்னு சொல்லியிருப்பேன். இப்போ இதில் பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட 5 லிட்டர்கிட்ட இருக்குது. நீங்கள் உங்களுக்கு செடிகள் நிறையா இருந்ததுன்னு சொன்னால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கலந்துக்கிட்டு இப்போ இந்த கொடி காய்கறிகளுக்கெல்லாம் நாம் இந்த டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் கொடுத்தா போதும். இது 200 ml இருக்கும். காரணம் என்னென்னா இது நல்லா கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது. அடுத்து வந்துட்டு காலையில் தான் எல்லா செடிக்கும் நிறையா தண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நிறையா இந்த உரத்தையும் நம்ம ஊற்றினோன்னா டைல்யூட்டடாக, ரொம்ப டைல்யூட்டடாக ஊற்றினோன்னா, அதிகமாகவும் ஊற்றினோன்னா அது செடியை விட்டு எல்லாம் வெளியே போயிடும். அதனால் நல்லா கான்சன்ட்ரேட்டடாக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செடிக்கும் 200 ml கொடுத்துருவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது சொரக்காய் செடி. இந்த சொரக்காய் செடி இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க சொரக்காய். இந்த செடியை வச்சு ஒரு மாதம் கழித்து தான் இந்த செடியை வச்சோம். இந்த செடியில் பெண் பூக்களே இல்லை பாருங்கள், எல்லாமே ஆண் பூக்கள் வந்து வந்து அது காஞ்சு போயிடுது. அதே மாதிரி பக்கத்துலேயும் ஒரு செடி இருக்குது, அதுவும் நெட்டுக்கு மேலே இருக்குது, தெரியுது பாருங்கள். எல்லாமே ஆண் பூக்கள் தான். அதனால் இந்த ரெண்டு செடிக்கும் நாம் வந்து இப்போ இந்த உரத்தை கொடுத்துடலாம். இங்கே பாருங்கள், 200 ml தான் எடுத்திருக்கேன். இப்படியே வேரை சுற்றி ஊற்றி விடுவோம். அடுத்து இந்த செடிக்கும் இப்படியே ஊற்றி விட்டுறலாம்.
இது பாவக்காய் செடி. இங்கே பாருங்கள், ஆண் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இங்கேயும் ஆண் பூ இருக்குது பாருங்கள். இனிமேல் பெண் பூக்கள் தான் வரணும். அதனால் இந்த சமயத்தில் இதுக்கு நாம் இந்த உரத்தை கொடுத்து விட்டோம்னா அதிக அளவில் பெண் பூக்கள் வரும். இது காய்ச்சிக்கிட்டு இருக்க சொரக்காய் செடி. இதுக்கும் ஊற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு பெண் பூக்கள் அது அதிகமாக வரும். இப்போ ஒவ்வொரு காயாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு பாருங்கள், இது பெரிய தொட்டி பெரிய செடிங்கிறதுனால கொஞ்சம் கூட கொடுத்துருக்கேன். இது பாருங்கள், மெழுகு பீர்க்கன் செடி. எவ்வளோ பெரிய அடி தண்டு இருக்குது பாருங்கள். இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பெண் பூக்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. 1 2 2 பிஞ்சு வந்திருக்கு. அதை கூட நாளைக்கு நான் அறுவடை பண்ணி காட்டுவேன் உங்களுக்கு. அதனால் இதுக்கும் நம்ம ஒரு 400 ml ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. இந்த மாதிரி தோட்டத்தில் இருக்கிற எல்லா கொடி காய்கறி செடிகளுக்கும் இந்த உரத்தை கொடுத்து விட்டுறலாம். எல்லா செடிகள்லையும் நிறையா பெண் பூக்கள் வந்து நிச்சயமாக நல்லபடியாக காய் காய்க்கும்.
அதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.